மேடைகளில் பேசாமல் செயல்படுத்தி காட்டினால்தான் விஜய் தலைவன் நான் ஒத்துக்கிற முடியும்.
தொண்டர்கள் சொல்றது கூட ஒரு விஷயமா இருந்தாலும் அவரே முன்வைக்கிறாரு. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் தமிழக அரசு அதை கருத்துல எடுத்துக்கிட்டாங்க. மத்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் எவ்வளவோ போனாங்க.
இல்ல, அதெல்லாம் அப்பட்டமான பொய்.
அவர் சொல்றாரு. அப்ப அவர் சொல்றக்கூடிய
தன்னைத்தானே வியக்கக்கூடியது ஒரு வகையான நோய்.
அவருக்கு நோயின்றீங்களா?
பல பேர் ஆமா, இது ஒரு மனநோய் தான். அது தன்னை முதலமைச்சராக கருதி கொள்வது, தனக்காக தான் உலகமே காத்திருப்பதாக கருதி கொள்வது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக வந்து அவல நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒவ்வொரு வீடு கதவா தட்டி உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய பரிதாப நிலையில தான் திமுக இருக்கு அப்படின்ற மாதிரி.
அவர் முதல்ல வந்து தமிழ்நாட்டை காக்கிறதுலாம் வந்து ரொம்ப பேராசை. குறைந்தபட்சம் கட்சியை காப்பாற்றணுமே. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக கூட ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இல்லாத அமித்ஷாவோடு போய் கூட்டணி வைத்துக் கொண்டு எதற்காக நீங்க அவரோட அரசியல் பயணம் செய்யணும்? அவரோட எதற்காக நீங்க நடைபயணத்துக்கு அழைக்கணும்? தன்னை காப்பாற்றிக் கொள்ளவே தகுதி இல்லாத ஒருவராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அர்ஜுன் சம்பத் போன்ற முட்டாள்களுக்கு தமிழ்நாட்டிலே பிறந்தவனே யார் தமிழன் என்பதனை சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு அர்ஜுன் சம்பத் யாரு? அர்ஜுன் சம்பத் போன்ற முட்டாள்கள், மத வெறியர்கள் அதை பேசக்கூடாது. நடிகர் விஜய் மீது நீ கருத்தியல் ரீதியாக விமர்சனம் செய்யலாம், பிறப்பின் அடிப்படையில விமர்சனம் செய்வது அயோக்கியத்தனம். இந்த மாதிரி கேடுகட்ட சிந்தனை அர்ஜுன் சம்பத்னா தமிழக அரசியலிலே ஒரு கேவலமான ஜென்மம்.
நேயர்களுக்கு வணக்கம். என நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப தமிழக வெற்றி கழகம் செயற்குழு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப வீரியமான பேச்சுக்களை, வீரியமான கருத்துக்கள் எல்லாம் முன் வச்சிருக்கிறாரு. அவருடைய தொண்டர்கள் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையத்தை அந்த பிரச்சனையை ஒட்டி முதல்வர்கிட்டே வந்து சவால் விட்டுருக்கிறாரு. நீங்க இந்த விமான நிலைய பிரச்சனையை ஒட்டி மக்கள் கிட்ட ஒரு உறுதியான ஒரு அறிக்கையோ இல்ல உறுதியான ஒரு கருத்தை நீங்க முன்வைக்கல அப்படின்னா மக்களோட, பரந்தூர் மக்களோட நாங்க ஸ்ட்ரைட்டா தலைமைச் செயலகத்துக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி நான் டைரக்டா வந்து சந்திப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு ஆவேசமான இதை பத்தி நினைக்கிறேன்.
இது மாதிரியான வாய்ச்சவடாலை மேடைகளில் பேசாமல் செயல்படுத்தி காட்டினால்தான் விஜய் தலைவன் நான் ஒத்துக்கிற முடியும். மேடையில விசில் அடிக்கிறதுக்காக எதை வேண்டுமானாலும் பேசுவார்கள். நான் இந்த ஆட்சியை கவிழ்த்துருவேன், இத்தனாம் தேதி கவிழ்த்துருவேன் பல சில பேர் பேசுவாங்க. நான் விடவே மாட்டேன், நான் எல்லா ஆதாரங்களும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அடிக்கடி சொல்லுவார். என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டால் நான் அடுத்த வாரம் வெளியிடுவேன் பாரு, ரசீது கொடுக்குறேன் பாரு, வாட்சுக்கு கிட்ட போனோம்னா அந்த ரசீது வந்து கைப்பட எழுதி கொடுத்தாங்கன்னு சொல்லுவார். நிறைய சவுடால்களை மக்கள் பார்த்துட்டாங்க. அதனால இந்த வீராவேசமாக மேடையை பார்த்தால் பொங்குவது, ஆவேசமாக பேசுவது, அதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். செயல்படுவதற்கான தலைவர்கள் தான் இங்கே தேவையே தவிர இந்த மாதிரியான டைலாக் அடிக்கிற தலைவர் தேவை. ஏன்னா பரந்தூர் விமான நிலையத்துக்கு பிரச்சனைக்காக ஒரே ஒரு முறை ரோடு ஷோ போன விஜய் அதுக்கு பின்னாடி அதை பத்தி இப்பதான் பேசுறாரு செயற்குழுல.
அவர் தான் சொல்றாரு சார், நான் ரோட் ஷோ போனதுனால மட்டுமே அடுத்த நாளே தமிழக அரசு அறிக்கை விட்டாங்க
நமக்காவது எல்லாரும் போகிற விமானத்துல தான் நம்ம போக போறோம். சாமானிய மக்களாக இருக்கிறவங்க, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், தனி விமானத்துல போறவர், அவருக்கு தான் விமான நிலையமே தேவைப்படுது. விஜய் போன்றவர்களுக்காகத்தான் விமான நிலையமே தேவைப்படுது. அவர் வந்து
சார். அவர் சொல்றாரு இல்ல சார், இப்ப நீங்க மத்த அவருடைய தொண்டர்கள் சொல்றது கூட ஒரு விஷயமா இருந்தாலும் அவரே முன்வைக்கிறாரு. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் தமிழக அரசு அதை கருத்துல எடுத்துக்கிட்டாங்க. மத்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் எவ்வளவோ போனாங்க.
இல்ல, அதெல்லாம் அப்பட்டமான பொய்.
அவர் சொல்றாரு. அப்ப அவர் சொல்றக்கூடிய
தன்னைத்தானே வியக்கக்கூடியது ஒரு வகையான நோய் அது.
அவருக்கு நோயின்றீங்களா?
பல பேர், ஆமா, இது ஒரு மனநோய் தான் அது. தன்னை முதலமைச்சராக கருதி கொள்வது, தனக்காக தான் உலகமே காத்திருப்பதாக கருதி கொள்வது, ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுன்னா இனிமேல் முதலமைச்சராக பதவி ஏற்றலாம்னு நினைக்கிறது, இதெல்லாம் ஒரு வகையான, இது என்ன வகையான மேனியா என்பதை வந்து மனநல மருத்துவர்கள் தான் சொல்லணும்.
ம் ம். அப்ப அவர் நோயில பாதிக்கப்பட்டு பேசுறாரு.
களத்துக்கு போகாதவர்கள் எல்லாருமே வந்து கற்பனாவாதிகள் தானே.
ம்.
கற்பனையிலேயே வாழ்ந்துகிட்டே இருக்கிறவங்களையெல்லாம் நம்ம எப்படி கணக்குல சேர்க்க முடியும்?
களத்துக்கு போலன்னு சொன்னீங்க. அஜித்குமாருடைய மரணத்துக்கு ஆறுதல் தெரிவிக்க நேரடியா வீட்டுக்கே போயிட்டாரு. அப்ப அதை என்ன சொல்றீங்க?
அதைத்தான் நானும் திரும்ப சொல்றேன்.
ம்
ஒரு தனிப்பட்ட இழப்பு நடக்கிற இடத்திற்கு யார் வேண்டுமானாலும் போகலாம். அஜித்குமார் என்கிற ஒரு காவலாளி வந்து அடித்து காவல்துறை சித்திரவதைகளை இறந்து போனது, படுகொலை செய்யப்பட்டது என்கிற இடத்திற்கு எல்லா தலைவர்களும் போயிருக்காங்க. வேல்முருகன் போயிருக்கிறாரு, திருமாவளவன் போறாரு, பல கட்சியினுடைய தலைவர்கள் வந்து போயிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளரும் அமைச்சருமா இருக்கிற பெரிய கருப்பன் போயிருக்கிறாரு, மாவட்ட ஆட்சித்தலைவர் போயிருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் போறாங்க, எல்லா bjpல இருந்து எச் ராஜா போனாரு, நயினார் நாகேந்திரன் போறாரு, எல்லாரும் போறாங்க.
ம்.
ஒரு காவல் சித்திரவதை எதிர்காலத்தில் நடக்கவே கூடாது என்பதற்கான ஒரு கொள்கை வடிவத்தை உருவாக்கி மனித உரிமை ஆர்வலர்களையெல்லாம் ஒன்று திரட்டி ஆலோசனை கேட்டு அதை செயல்படுத்துவதற்கான ஒரு பெரிய போராட்டத்தை வந்து தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு இடம் இருந்தால் தான் அது அரசியலாக மாறும்.
ஓகே.
இப்ப அனிதா வந்து நீட்டினுடைய தேர்விலே வந்து தோல்வி அடைந்தார், தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற இடத்துல அனிதா வீட்டுக்கு போய் துக்கம் கேட்பது என்பது அரசியலாகாது. அது ஒரு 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 துக்கம் கேட்கிறது, தனிப்பட்ட நிகழ்வு தான் அது. ஆனால் அதை முன்வைத்து நீட்டை ஒழிக்கும் வரை நான் விடமாட்டேன் என்று போராட்டத்திற்கு கங்கணம் கட்டுவதற்குல, அதற்கு மக்களை திரட்டுவதற்குல, இப்ப இந்தி மொழியை வந்து இந்தியை வந்து ஆதிக்க மொழியாக திணிக்கிற அந்த காலகட்டத்துல பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் கருணாநிதி போன்றவர்கள்லாம் அன்றைக்கு இருந்த தலைவர்கள்லாம் நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன்னு அறிக்கை விடலை. அதை தாண்டி மக்களை திரட்டி கொண்டு போய் தண்டவாளத்துல தலை வைக்கிற அளவுக்கு போராட்டத்தை நடத்திருக்காங்க. எல்லா ரயில் நிலையங்களிலும் இந்தி எழுத்துக்களை வந்து அழித்திருக்கிறாங்க.
ம்
தபால் நிலையங்களிலே போய் தார் சட்டியோட போய் இந்தி எழுத்துக்களை அழித்திருக்கிறாங்க. இந்தி ஆதிக்கத்துக்கு எதிரான போரிலே காவல்துறையினுடைய அடக்குமுறையெல்லாம் தாண்டி கடுமையாக போராடி இருக்கிறாங்களா இல்லையா?
ம்.
அப்படி போராடினா தான் அது அரசியல் கட்சி. நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன், எக்ஸலத்தின் வழியாக கண்டிக்கிறேன், நான் தனி விமானத்திற்கு போவேன், நான் திரும்பி வரும்போது முதலமைச்சர் ஆகி விடுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றி கொடுக்கிறார்கள்.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக வந்து அவல நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒவ்வொரு வீடு கதவா தட்டி உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய பரிதாப நிலையில தான் திமுக இருக்கு அப்படின்ற மாதிரியான அவருடைய விமர்சனம் பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அவர் முதல்ல வந்து தமிழ்நாட்டை காக்கிறதுலாம் வந்து ரொம்ப பேராசை. குறைந்தபட்சம் கட்சியை காப்பாற்றட்டுமே.
ம்
தன் கட்சிக்காரர்கள் சிதறி கிடக்கிறார்கள், அவர்களையாவது ஒன்றிணைக்க முடியுமா? அவரால் கட்சியை காப்பாற்ற முடியுமா?
ம்
பாஜகவிடமிருந்து அதிமுகவை காப்பாற்றுகிற திறமையாவது பழனிசாமிக்கு இருக்கிறதா? பாஜக வந்து சொல்லுது, அமித்ஷா சொல்றாரு, அதிமுகவிலே இருந்து ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளராக வருவார்.
யார் வைகை செல்வன் வர போறாரா? செல்லூர் ராஜு வர போறாரா? கடம்பூர் ராஜு வர போறாரா?
ம்.
ராஜேந்திர பாலாஜி முதலமைச்சராக, அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சராக வருவார்னா பாஜகவிலிருந்து ஒரு பிரதமர் வருவார்னு சொல்லலையே, மோடி பிரதமராக வருவார்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டீங்க. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக கூட ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இல்லாத அமித்ஷாவோடு போய் கூட்டணி வைத்துக் கொண்டு எதற்காக நீங்க அவரோட அரசியல் பயணம் செய்யணும்?
ம்.
அவரோட எதற்காக நீங்க நடைபயணத்துக்கு அழைக்கணும்? தன்னை காப்பாற்றிக் கொள்ளவே தகுதி இல்லாத ஒருவராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். தன் கட்சியையோ தன்னுடைய இயக்கத்தையோ தன் தலைமையவோ காப்பாற்றுவதற்கான தகுதியே இல்லை. தமிழகத்தையே காப்போம்னா எங்கிருந்து பேசுறோம்?
இப்போ திமுக இந்த நிலையில இருக்குன்னு சொல்றாரே, பரிதாப நிலையில.
திமுகவை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை.
ம்.
திமுக வந்து நாங்கள் மீண்டும் ஆட்சி அமைப்போம், அதற்கு வந்து நாங்கள் பெண்களினுடைய வாக்கு வங்கி வந்து பெரிய அளவில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. மகளிர் உரிமை தொகையில இருந்து, இலவச பேருந்து பயணத்திலே இருந்து, நான் முதல்வன் திட்டத்திலே இருந்து, காலை உணவு திட்டத்திலே இருந்து எத்தனையோ நலத்திட்டங்களின் வழியாக இந்த அரசு மக்களை சென்றடைந்திருக்கிறது.
ம்.
அந்த பயனாளிகளுடைய வாக்கு வங்கி எங்களுக்கு வந்தாலே கோடிக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே நாங்கள் வெற்றி வருவோம், 200 தொகுதிகளிலே வெற்றி வருவோம்னு திமுக சொல்லுது.
சரி, இப்போ அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு, ரொம்ப காட்டமான விமர்சனத்தை வைக்கிறாரு. திமுகவுடைய ஏ டீம் தான் வந்து விஜய் அப்படின்றத சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு கிறிஸ்தவ மிஷினரிகளால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் தவெக, தமிழ்நாட்டை தமிழர் ஆளக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டு கொண்டு வரப்பட்டதுதான் விஜயினுடைய கட்சின்னு சொல்றாரு. இதை பத்தி உங்களுடைய பார்வை?
பாஜக தான் கொண்டு வந்தது என்று பல பேர் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்.
இவர் அப்படியே மாத்தி சொல்றாரு.
இவர் உல்டாவா எதுக்கு சொல்றாருன்னா, பாஜக தான் கொண்டு வந்துச்சுன்னு கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்காக சொல்றாரு.
ம். அவர் தமிழரே இல்லைன்றாரு.
அர்ஜுன் சம்பத் போன்ற முட்டாள்களுக்கு தமிழ்நாட்டிலே பிறந்தவனே யார் தமிழன் என்பதை சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு அர்ஜுன் சம்பத் யாரு?
ம். ம்.
அர்ஜுன் சம்பத் போன்ற முட்டாள்கள், மத வெறியர்கள் அதை பேசக்கூடாது. நடிகர் விஜய் மீது நீ கருத்தியல் ரீதியாக விமர்சனம் செய்யலாம், பிறப்பின் அடிப்படையில விமர்சனம் செய்வது அயோக்கியத்தனம். நடிகர் விஜய் தமிழர் இல்லைன்னா அர்ஜுன் சம்பத் யாரு? அர்ஜுன் சம்பத் வந்து ஆந்திரா ஆஸ்திரேலியாக்காரனா ஆப்பிரிக்காரன்? நான் சொல்றேன், அவர் நிரூபிக்க முடியுமா ஆப்பிரிக்காக்காரன் இல்லைன்னு?
ம்.
இது போன்ற முட்டாள்தனமான பேச்சை பேசுவது சனாதனவாதிகள், இந்துத்துவவாதிகள், இந்துத்துவ கோட்பாடு கொண்டிருக்கக்கூடிய முட்டாள்களுடைய வாதம். ஏன்னா அஜித் குமாரினுடைய மரணத்துக்கு கூட போய் எச் ராஜா என்ன பேசினாரு? ஒரு இந்து இறந்து போயிட்டாரு, அடிச்சு கொண்டவன் இந்து தானடா, இந்து இறந்து போயிட்டா இறந்தது வந்து காவல்துறையினுடைய சித்திரவதை மரணமால பார்க்கணும், அது இந்துவா முஸ்லீமான பாக்குறது? இறந்த பிணத்தின் மீது கூட நீங்கள் மதத்தை தான் பார்ப்பீர்களா, மனிதத்தை பார்க்க மாட்டீர்களா? இந்த மாதிரி கேடுகட்ட சிந்தனை. அர்ஜுன் சம்பத்லாம் தமிழக அரசியலிலே ஒரு கேவலமான ஜென்மம், ஒரு புற்றுநோயை போன்றவர்கள் அவரெல்லாம்.
சார், கமல்ஹாசன் எப்படி ஒரே ஒரு சீட்டுக்காண்டி மொத்த ஒட்டுமொத்த கட்சியும் கூடி திமுகவில் இணைச்சாரோ அதே மாதிரி விஜயும் ஒரு நாள் திமுகவில் இணைவாருன்றதையும் சொல்றாரு. அதுக்கான வாய்ப்பு இருக்கு,
இணைந்தால் நல்ல விஷயம் தானே, அவருக்கு திராவிட கொள்கை தான் இருக்கிறது.
அதனால இணைஞ்சிருவாரு.
இணைந்தது தப்பே கிடையாது.
அப்ப அந்த கருத்து அர்ஜுனோட கருத்து.
அப்படி இணைந்து அவர் பணியாற்றினார்னா திராவிட இயக்க கொள்கை வலிமை பெறும்ல. அந்த அச்சம் வந்து அர்ஜுன் சம்பத் போன்றவர்களுக்கு இருக்குன்னா நல்ல விஷயம் தானே.
அப்ப
திராவிட கொள்கைக்கு வந்து நான் ஏற்புடையவனாக, மதச்சார்பற்ற கொள்கைக்கு நான் பிரதிநிதியாக இருப்பேன், ஒரு நாளும் நான் வந்து உங்க பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்னு கமலஹாசன் சொல்றாரு. கமலஹாசன் கொள்கை இருக்கிறதுனால இந்தியா கூட்டணி இருக்காரு.
ஆளுகிற அரசாங்கம் 11 வருஷமா பாஜக இந்தியாவை ஆட்சி செய்து அவங்களுக்கு ஜில் ஜங் ஜக் ஜால்ரா அடிக்க தெரியாத கமலஹாசனுக்கு? அடிச்சா எல்லா விருதுகளும் கொடுப்பாங்கல்ல, எத்தனையோ கோடிக்கணக்கான ரூபாய பணம் வந்து கொடுப்பாங்கல்ல, சினிமா எடுக்கிறதுக்கு பினான்ஸ் பண்ணுவாங்கல்ல, எல்லா சௌகரியங்களும் கிடைக்கும்ல. அவர் எதுக்கு எதிர்கட்சி அரசியலுக்கு வர்றாரு?
ம்.
அவர் விலை போறவரா இருந்தா அவர் எதுக்காக வந்து எதிர்கட்சி அரசியல்? ராகுல் காந்தி பிரதமரா இல்லையே, இந்தியா கூட்டணி இந்தியாவை ஆளுகிற இடத்திலேயே இல்லையே, எதுக்கு? குறைந்தபட்ச கொள்கை இருக்கிறனால தானே கமலஹாசன் இந்தியா கூட்டணியில் இருக்காரு.
ம்.
அவர் ஒரு கொள்கையும் இல்லைன்னா அவர் கட்சியை விட்டு போய் அவர் போய் பாஜக போய் சேர்ந்துருப்பார்ல, நேரா பாஜக கூட்டணியிலேயே சேர்ந்துருப்பார்ல, நேரடியாக சேரலைன்னா. அப்ப எல்லா தகுதியும் இருக்கிற உலகத்துக்கே உலக பிரசித்தி பெற்ற உலக நாயகனா இருக்கக்கூடிய கமலஹாசனுக்கு பாஜக இடம் தர மாட்டார்களா? ஏற்கனவே பல முறை பாஜக அழைச்சாங்க அவருக்கு, இதே நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் பதவி தர்றோம்னு கூப்பிட்டாங்க, அவர் தானே போகல. அப்ப அவங்க கூப்பிடும்போது மட்டும் இனிக்குது, இந்தியா கூட்டணிக்கு வந்தா கசக்குது அவனுக்கு.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.